அப்படியா?
ஆமா, உண்மைதான்.
நாம் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏதோ ஆராய்ச்சி பண்ணி அடிக்கிறது.
ஆராய்ச்சி மணியா
ஐயா, ஐயா, உங்கள் நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
ஓடிவாகி நீதி தவறாது இந்த மறுபடியும் ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பா, அதற்காக நீதி கட்டு வந்திருக்கின்றாயா? டேய், நீதிக்காக நான் நீதி மாதிரி
நீதியாவது உங்க அம்மா பேசுறான். என்ன கேசுன்னே தெரியல.
ஏய், எங்க பார்த்த பார்த்து தெரிகிறது?
பார்த்தா மாதிரிக்குதா?
ஆமாண்டா, யாரு பாரு.
என்ன கேசு? என்ன கேசு?
ஐயோ,
உம்மால வெக்க போர் கேசு.
இந்த பொண்ணை என்ன கத்திட்டு வந்தானுங்க?
நடந்தது என்ன?
கொலை, மாபெரும் கொலை,
கொலை, மாபெரும் கொலை, கொலை உண்மை.
கொலை கொலை நடந்திருக்கிறது. கொலை என்றால் என் கொலையே நடுங்கிறது.
நடுங்காதான் பின்ன
ஏய், இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நாடு இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சது நீ தனடா பாரு. நடந்தது என்ன?
கொலை.
கொலை. நீதி தவறாத நமது
நமது நாட்டிலே கொலையா? இந்த கொலையை யார் செய்திருப்பார்கள்?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில் இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா நாட்டிலே
யாரா
சொல்ற இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
யார் என்று உனக்கு தெரியுமா? ஏய்
ஒரு சான்ஸ்
ஏய், இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தது யாரு? யார் என்று அந்த கொலைகாரனை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. யாரா?
கணம் கோட்டானவர்கள் இதற்கு சரியான சீதபேதிதான்.
ஏய் கோட்டார் அவர்களே, ஏய் நீதிபதி நாட்டிலே
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
யாரா?
சொல்ற கொலை செய்தது யார்?
யார் யார் யார்?
யார்? யார்? யார்?
யாரப்பா? யாரா சொல்ற?
இவன் நம்மள கொலை பண்ணிடுவான். கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
உனக்கு தெரியுமா அவன் எப்படி இருப்பான்?
நன்றாக தெரியும். அவன் முகம் பூசணிக்காவில் படவத்தை போல். ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் மன்னா.
என்னடா?
யா
ஏய் பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தாண்டா பயமா எந்த ஊர்ல வைப்பாங்க?
அது கடைசி வரைக்கும் இருக்கட்டும், அந்த பயம் இருக்கணும்.
கொலை செய்த யார் சொல்லி பார்க்கலாம்.
ஐயோ குத்துறான், ஐயோ குத்துறான் அம்மா. எவனோ கொலை பண்ணான், எவனோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
இல்ல, கொலை செய்தது யார்?
கொலை
சொல்றா
யாரா?
கொலை செய்தது யார்?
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 கொலை செய்தவன் தான் செய்தது.
அட போட தருமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
எந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா? உன் நாட்டு அமைச்சர் கருணாகரன்.
யார்?
ஐயோ
நான் அல்ல.
ஐயோ பாடுகோலை மாட்டிக்கலாம்.
இவன் ஒரு வேலையில்லாத பையன். என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறார். மன்னா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
நானா கொலைகாரன்?
இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
இல்லை.
இல்லை
போது நிறுத்தடா, நிறுத்தி.
அம்மா
என்னுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாம வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்தில் வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கலாமா? அவர் யார்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்படியேப்பட்ட உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா? கொலைகாரன் என்று உரைத்து
போது நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
சந்தேகமா?
இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான்
இல்லை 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 இல்லை. அண்ணா, இந்த பெண் எனக்கு யாருன்னே தெரியாது. சத்தியமாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. என்னை நம்புங்கள். மேலே பூமாதேவி, கீழே ஆகாய சாட்சியாக. இந்த வந்து மாத்தி மாத்தி சொல்லிட்டா, மாத்தி மாத்தி சொல்லிட்டா, கையில வந்துடா பாவி.
வேன்ல இருக்கிற கோட்டை குடிச்சிட்டு வராதாடா. தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பழகு.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே.
மேலேயா பூமாதேவி காலை கலப்பிக்கிறா. சூத்த கீப்பானுங்க வாங்கி கொடுப்பாங்க.
கேளு கேளு கேளு.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னப்பா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி, அமைதியாக இருக்க வேண்டும்.
மூன்றா வாய வாயமுடு.
ஆமா
இப்பொழுதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயக வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தையை பார்ப்பதற்காக.
உண்மை.
பெரியவர்கள் நாங்கள் பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
தலை இருக்க வாழாடக்கூடாது.
ஆமா
கொலைகாரன் எங்க இருக்கிற
தேடி கண்டுபிடிக்க போகிறோம்.
மூன்றா வாய. இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஒரு உருவாக இருக்க வேண்டும்.
ஓ,
அப்பா,
மகளே,
அப்படியா?
சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
இவனுக்கு
ஆகட்டும் அம்மா.
போடாதுற.
இவனுக்கு
வாய மூடு.
யாரோட கூசட்டிய வடங்க.
சொல்ற கோயம் சத்தியா
கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரித்து இந்த பெண்ணை யார் கொலை செய்தார் என்று அவருக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும்.
உண்மை. தீர விசாரித்து கொலைக்காரன் யார் என்று கண்டுபிடிங்கள்.
ஆமா, தக்க தண்டனை அளிக்க வேண்டும்.
ஆமா,
ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம்,
எங்கே?
எங்கடா
இந்த கொலை நடந்த இடம்
எங்கே?
எங்க
பத்தாமரை குளம்.
பொத்தாமரை குளம்.
வா, கையில வந்துடுடா.
பையன் பையன் உட்காந்து பார்த்த மாதிரியே சொல்றான்.
நான் மாட்டிக்க போல தெரியுதே.
வேன் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
கொலை நடந்த இடம் அந்த பொத்தாமரை.
சமாளிக்கலாம். சரி, சமாளிக்கிறேன். டேய்,
நம் நாட்டிற்கு தண்ணீர் கொஞ்சம் அதிகம்.
உண்மை
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
வருவார்கள்.
மன்னா, மறுக்கப்படாத உண்மை இது.
ஆமாண்டா, உண்மைதான்.
ஆமாண்டா, ஆமாம் ஐயா, ஆமா
யார் ஆமாண்டா?
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே.
ஆமாண்டா, செய்கிறதா
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை இதற்கு யாரா சாட்சி?
டேய், இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
யார் சாட்சி?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. ஆண்டவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனில் நரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி,
ஏய்,
மக்கள் அரங்கத்தில் வராது அவன்.
அவன் சாட்சி.
கடவுள்
கடவுள் ஏன் கல்லான மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மனம் கல்லால் மனிதர்களால் கல்லறலா
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. ஐயா,
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கின்றீர்களே,
உண்மைதான்.
சாட்சியா
இந்த கொலைக்கு சாட்சியை நான் யார் என்று சொல்லுவது? ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
எதுனா சொல்லு.
யார் சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யார்?
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா, அந்த கடவுள் தான் சாட்சி.
பூரா வாய பார்த்தாயா?
இந்த பொடி பயல் என்னடா சொன்னா?
கொடி இல்லைங்க, ஆன்சு பையன்.
விண்ணையம் மண்ணைய கட்டி கேட்க
கடவுள் சாட்சியம் சொல்கிறார்.
கடவுள் தான் சாட்சி.
அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்து சாட்சி சொல்லட்டும்.
நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
ஒரு ஏழை அவன் சொல்றான், அதை இந்த மன்னர் கேட்டுக்கிட்டு நின்னுங்கிறான்.
ஏய்,
நின்னுக்கிறா
ஒரு கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவான்? ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார மாட்டுவாங்க தெரியுமா?
வந்தால்
கண்டிப்பாக மாட்டுவாங்க எல்லாரும்.
ஏய், கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது, உனது கண்ணால் பார்த்த சாட்சி.
உண்மைதான். சாட்சி வேண்டும்.
சாட்சி வேண்டாம் சொல் பார்க்கலாம்.
பத்தாதமா?
சாட்சியா?
ஆமா, கொலை நடந்த பொற்றாமரைக்குளம் இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஆமா ஐயா. ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்
இதோ இருந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா.
ஏ சூத்திடா,
என் தங்கச்சி ஐயா.
உனது பெயர்
என்னுடைய பெயர் சுந்தர் ஐயா.
சுண்டுலா? சுண்டல்னு ஒரு பேரா? நீ கருப்பு சுண்டலா வெள்ளை சுண்டலா? மணி 6 மணி, 6 மணியா?
என்ன அவளுடைய தங்கையா? அவளுக்கு நீ, அவள உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
அண்ணனா உடையா.
இந்த தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்திற்கு ஏற்காது. சொந்தக்காரர் சாட்சி செல்லவே செல்லாது. சாட்சி இல்லா வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம், ஏட்டு சுரக்காய் கூட்டு கூவாது.
ஐயோ
பிணத்தை தூக்கி நட.
ஐயா ஐயா,
சொந்தக்கார சாட்சி சொன்ன சபை எடுத்துக்காரு. பணத்தை தூக்கி நல்லா உருளா சண்முக வண்டி போட்டா.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாது,
இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லவே செல்லாது.
ஐயா, என் தங்கச்சி நான் எப்படி எல்லாம் வளர்த்த தெரியுமா?
தைரியமா சொல்லு.
செல்லமா வளர்த்தையா. ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை என்று என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தையா. என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, என்னுடைய ஒரே தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் தவிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறு சாபத்தை தர போறியா?
என்னது?
என் வயிறு சாபத்தை தர போறேன். இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மன்னர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனையே தேர்க்கன்று கொண்டாரே மனுநீதி சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தெறிந்தாரே சிபி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையை பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று பலமுறை எடுத்து கூறியோ. நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் உதாசனப்படுத்திட்டீங்க. என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்ற பிள்ளைகளை இழந்து, கட்டிய மனைவி இழந்து, நடு வீதிக்கு அனாதையாக கிடக்கிறார். இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே.
சொல்லடி மாரியம்மா நாயம்மா இது தர்மம்மா.
என்ன சொல்லாம, என்ன சொல்லாம?
சாபம் கொடுத்த உடனே சாமி வந்துட்டு இருக்குது.
ஏய்
ஆட செவுட்டு மண்ணா
ஏழை கொடுக்கும் சாபம் எனக்கென்ன பலிக்கும்?
வலிக்கு ஆட்டுடா தாத்தா.
ஏய்,
அண்ணா, அமைதியாக புறப்படுங்க. உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இருக்கும்போது கவலையே கிடையாது.
உனக்கு என்ன கவலை?
அவை கலையட்டும்.
கலையட்டம்.
சபாய் தலையா.